Welcome dear my subscribers. April sixth அன்னைக்கு நாங்கள் செகண்ட் டைம் இந்த இயர் தொடங்கி செகண்ட் டைம் வந்துட்டு நாங்கள் ஸ்டார் கேசிங்காக ஒரு குரூப்பாக போயிருந்தோம். ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ நட்சத்திரம் ரிசார்ட் காவலூரில் தான் இந்த ஈவெண்ட் நடக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம டே டைம் அஸ்ட்ரானமியாக சன் ஸ்பாட், சூரியனை இந்த ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி நாம் சோலார் அப்சர்வேஷன் பண்ணுவோம்.
நல்லா இருந்துச்சு. ஒரு பிளானட்டை மேக்ஸிமம் எல்லா பிளானட்டுமே நல்லா பண்ணோம். எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ரொம்ப ரொம்ப எவ்வளோ கண்டிப்பாக கேட்டாலும் புரிகிற மாதிரி தெளிவாகவும் சொன்னாங்க. உண்மையிலே இதெல்லாம் பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்துச்சு.
இந்த வருஷத்தில் இது போல் நிறைய ஈவெண்ட் நாம் அங்கே பிளான் பண்ணியிருக்கோம். அதே போல் என்னோடய வில்லேஜ்லேயும் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இது போல் ஈவெண்ட்டில் கலந்துக்கணுமா? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஈவெண்ட் எப்போனா வர சனிக்கிழமை ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நடக்குது. மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. சூரியனை பற்றி தெரிஞ்சிக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஸ்பெஷலானது தான் இந்த சன் ஸ்பாட். சன் ஸ்பாட்டை நம்ம டைரெக்டாக பார்க்க முடியுமானா முடியாது. இது போல் ஒரு ஆட்டோமேட்டிக் டெலஸ்கோப் வழியாகவும் ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பார்த்தா தான் இதை நம்ம பார்க்க முடியும். ஸோ அதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு நேக்கட் ஐ, வெறும் கண்ணாலேயே டெலஸ்கோப் வழியாக பார்க்க வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடு இந்த இயர் தான் நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூ த்ரீ இயர்ஸாக நம்ம இதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், ப்ரொஜெக்ஷன் மெத்தட் நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது இன்னும் சேஃப். ஸோ சன்லேருந்து வரக்கூடிய லைட்டை அப்படியே ஐபீஸ் வழியாக கொண்டு வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் மெத்தடில் நம்ம பண்ணும் பொழுது ஸோ கிளியராக அந்த சன்ஸ்பாட் இருக்கிறது சூப்பராக விசிபிள் ஆகும் ஒரு ஒயிட் ஸ்க்ரீனில். ஸோ அதை தான் நம்ம காமிச்சிருந்தோம். ஸோ அந்த அட்மாஸ்பியர் நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். நீங்கள் நிற்க இந்த வெயில் டைமில் வந்து நிற்கிறதுக்காக உங்களுக்கு அந்த ஒரு செட்டப்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கான லஞ்ச் ஹோம்லி ஃபுட்டாக நான்வெஜ் அண்ட் வெஜ் இதுதான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அண்டு ஒன்ஸ் நாம் வந்துட்டு லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாம் சோலார் அப்சர்வேஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ண பிறகு நம்ம ஸ்கெடியூல் படி பார்த்திங்கன்னா நாம் ஒரே லைன் பை லைனாக அப்சர்வேட்ரிக்கு போவோம். அப்சர்வேட்ரி ஒன்றும் ரொம்ப தூரம் கிடையாது, ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். Five hundred or six hundred meters மட்டும்தான் டிஸ்டன்ஸ். ஸோ பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் போனது நான் தான் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வர கார் எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் டீம் தான். ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம இங்கேருந்து புறப்பட்ட உடனே நம்ம ஃபஸ்ட்டு ரீச் ஆகிற இடமே பார்த்திங்கன்னா இந்த வைனு பாபு டெலிஸ்கோப் அப்சர்வேட்டரி. ஸோ ஃபஸ்ட்டில் நாம் welcome பண்ணுறதே, நம்மளை எல்லாரையுமே welcome பண்ணுறது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜாயிண்ட் மிரர் செட்டப் தான். ஸோ அந்த மிரர் என்ன, அதில் என்ன என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்றதையும் அங்கே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நாங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுக்கடுத்து அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய டெலஸ்கோப்பை பார்க்குறதுக்காக தான் நாம் மேலே போவோம். மேலே போயிட்டாலே ஒரு ஃபென்டாஸ்டிக் வியூ இருக்கும். நீங்கள் பார்க்கலாம் இந்த டெலஸ்கோப் எவ்வளோ பெருசு இருக்குன்னு சயின்டிஸ்ட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த day evening six o'clock வரைக்கும் நாம் அங்கே இருப்போம். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம ரிசார்ட்டுக்கு வந்துட்டு ரிசார்ட்டோடைய மொட்டை மாடியில் வந்துட்டு தான் நம்ம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் டெலஸ்கோப்ஸ் வச்சு moon, planets, galaxy, nebula, star cluster நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதில் வரக்கூடிய எல்லா இமேஜஸும் அங்கே எடுத்தது தான். இன்னும் நிறைய எடுத்திருந்தோம். அதை விட ஸ்பெஷல் அன்றைக்கி நைட்டு தாங்க நடந்தது. மில்கி வே கேலக்ஸியோட ஆமை ஒரு கப்பல் நின்று பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபி டெக்னிக்லாம் வந்துட்டு நம்ம அஸ்ட்ரோ ஃபோட்டோகிராஃபர் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஈவெண்ட்டுக்கு வந்திருந்த நம்ம subscriber Milky Way galaxy arm இருக்கிறத உங்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க. இது போல தான் ஈவெண்ட்டுக்கு வந்திருந்த எல்லாருமே மில்கி வே கேலக்ஸி ஆம் கூட ஒரு செல்ஃபி எடுத்திருந்தாங்க. இதை கண்டினியூவாக பாருங்கள்.
ரொம்ப ப்ளஸ்டாக தான் நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் தியரிட்டிக்கலாகவும் புக்ஸ்லேயும் பார்த்ததெல்லாம் வந்து நான் இன்றைக்கி வந்து இந்த டெலஸ்கோப் மூலமாக கட்டினேன். அது வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. இந்த மா ஜவாது மலை பற்றி நான் கேள்விப்பட்டதில் பார்த்தா மோகன்ராஜ் மூலமாக தான் அதை கேள்விப்பட்டேன். இது ஒரு நல்லா இருந்துச்சு. அங்கே வந்து ரியல் டைம் அதை எப்படி எடுப்பாங்கிறது பார்த்தா இங்கே இந்த ஈவெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸ்டாரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். ஏதோ அவங்க புக்கு படிக்கிற மாதிரி படிக்கிறாங்க அந்த ஸ்கையை பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. ஒரு பிளானட்டை மேக்ஸிமம் எல்லா பிளானட்டுமே நல்லா பண்ணோம். எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ரொம்ப ரொம்ப எவ்வளோ கண்டிப்பாக கேட்டாலும் புரிகிற மாதிரி தெளிவாகவும் சொன்னாங்க.
நைட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்காது, லோவாக தான் இருக்கும். அந்த சமயத்தில் கேம்ப் ஃபயர் போட்டும் உங்களை கொஞ்சம் என்ஜாய் பண்ண வைப்போம் வித் மியூசிக்கோட.
வணக்கம், என் பேர் ராஜராஜன். நான் வந்து பெங்களூர்ல இருந்து வந்திருக்கேன். இந்த ஸ்டார் கேசிங் ஈவெண்ட் வந்து மிஸ்டர் மோகன்ராஜ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு Behind Earth ல இருந்து. ஆஹ் இந்த ஈவெண்ட் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். ஆஹ் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலாக இது இதனால வரைக்கும் எல்லாம் வந்து பாட புஸ்தகத்தில் பார்த்துருக்குறோம். சேட் சேட்டான்னா எப்படி இருக்கும், இது எப்படி இருக்கும், ஆஹ் நி- நிலா வந்து எப்படி இருக்கும், அப்புறம் கேலக்சிஸ்னா என்ன, கான்ஸ்டலேஷன்னா என்ன, அப்புறம் நெபுலானா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகத்தில் பார்த்துருக்கோம். கூகுளில் அது மாதிரி எதுவும் சர்ச் பண்ணி பார்த்தது உண்டு. இன்னைக்கு வந்து அந்த என்டையர் டே வந்து எங்களுக்கு ஃபுல்லாக ஆக்கியபை பண்ணாங்க. இந்த எல்லா விஷயங்களும் நாங்கள் நேரில் எங்கள் கண்ணா கண்களால் பார்க்குறதுக்கு. ஸோ இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். Thanks to Mohanraj.
வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு. நைட்டு ஃபுல்லாக நிறைய நெபுலாஸு, கான்ஸ்டலேஷன் எல்லாமே பார்த்தோம். இதுக்கு முன்னாடி ச மூன் தான் அந்த அளவுக்கு டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நெபுலாஸ்லாம் பார்த்ததில்ல. ஸோ நல்லா என் கிட்டும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணா அவ. ஸோ நல்லா இன்ஃபர் இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. வந்தது நல்லா அந்த அப்சர்வேட்டரிலாம் வந்து பா பார்த்ததெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ரொம்ப நெ ரொம்ப ந நிஜமாக ரொம்ப என்ஜாய் பண்ணது.
ஆ நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டோட இன்ஃபர்மேஷன் வச்சு தான் இங்கே வந்தோம். ஸோ உங்கள் யூடியூப் நாங்கள் பார்த்ததில்ல, பட் ஃப்ரெண்டு இன்ஃபார்ம் பண்ணி இங்கே வந்தது. வந்து நைட் ஃபுல்லாக ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம்.
இதோ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது எல்லாமே அங்கே எடுத்த பிக்சர்ஸ் தான்.
ஸோ.
இங்கே பாருங்கள், ஒரு குளோபியூலர் ஸ்டார் கிளஸ்டரை எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் ஒராயன் நெபுலாவை கேப்சர் பண்ணியிருந்தோம். இதே போலவே தெரியும் கேப்சரிங்கில். டோட்டல் டீமே ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் இது போல் ஸ்டார் கீசிங் ஈவெண்ட்டில் என்ஜாய் பண்ணணுமா? உடனே இது ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்கமிங் ஈவெண்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அப்டேட்ஸ் கிடைக்கும். நன்றி.